It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் சண்முகநாதன் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா தேன்மொழி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்க.
எனக்கு வந்து மூணு பசங்க இருக்காங்க.
சரி.
பொண்ணு வந்து மூத்தவ, அவள் கனடாவில் இருக்கா மாப்பிள்ளையோட. இவன் ரெண்டாவது பையன் சண்முகநாதன், மூணாவது முருகன் படிச்சிட்டு இருக்கான் காலேஜு.
ஓ ஓகே.
இவன் வந்து பையன் வந்து நல்லா குடும்பத்தை பார்த்துப்பான், வர பொண்ணையும் நல்லா சூப்பராக பார்த்துப்பான்.
சரி.
நானும் மருமகளை வந்து என் பொண்ணு மாதிரி நினச்சி நான் எல்லாமே பார்த்துக்க கொள்ள எதிர்பார்ப்பேன்.
சரி சரி
நாங்கள் முதலியார், எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி. ஓகே. சண்முகநாதன், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சார், நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
சரி.
இப்போது நான் கரண்ட்டாக ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் ப்ரைவேட் லிமிடெடில் ஒர்க் பண்ணுறேன்.
சரி.
சீனியர் ஏஆர் காலராக இருக்கேன்.
சரி.
என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
சரி.
சிமிலர் என்னோட ஒர்க் பண்ணுற நேச்சர்லேயே இருந்தாலும் ஓகே தான்.
படித்து வேலைக்கு போகிற பெண்ணாக இருந்தால் சௌரியமாக இல்லையா?
ஆ ஃபைன். எஸ்.
Right, okay. அதே மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண் உங்களுக்கு மனைவியாக உடனடியாக வந்துடுவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, நல்ல மருமகள் வருவாங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி சார்.
ஆர் சண்முகநாதன், வயது இருபத்தி எட்டு, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். தனியார் நிறுவனத்தில் சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சண்முகநாதன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero five one zero one zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் கிருஷ்ணபிரபா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one one zero two seven zero one. B E மேலும் MS பண்ணியிருக்கிறாங்க. யூஎஸ் ஃப்ளோரிடாவில் டேட்டா அனலிஸ்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து யூஎஸ்எல் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நல்ல வரனை எதிர்பார்க்குறாங்க. கிருஷ்ணபிரபா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் மைத்ரேயநாத் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero nine one six zero three. B Tech பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டேட்டா அனலிஸ்டாக இருக்கிறாரு. எனி டிகிரி அல்லது பிஜி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. மைத்ரேயநாத் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவை தொடர்ந்து கல்யாண மாலையின் மெகா மேட்ரிமோனி மீட் இன்று பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்திலும், தொடர்ந்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை கொரட்டூர் கிரண் பேலஸிலும் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை மாடம்பாக்கம் திருப்பதி மஹாலில் நடைபெறவுள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிரவீன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பாஸ்கர், சித்தப்பா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
என்னுடைய பையன் பேர் பிரவீன்.
ரைட்.
அவர் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காரு.
சரி.
நாங்கள் செங்கல்பட்டை சேர்ந்தது, Balija Naidu கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
ஓகே.
எந்த உட்பிரிவாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனாலும் ஒரு படித்த பொண்ணாக இருந்தால் அந்த வியாபாரத்தை பார்த்துக்க கொள்ளத்துக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு இதுவாக இருக்குன்றது. செங்கல்பட்டு வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, வீட்டிலையோட நம்ம பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல.
சரி சரி.
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஓகே.
சென்னையில் இருக்காங்க. இப்போ பையனுக்கு தான் வர பார்த்துட்டு இருக்குங்க.
ஓகே. சரி.
பையன் எந்த ஒரு பேட் ஹேபிட்ஸ் இல்லாத ஒரு நல்ல ஒரு இது.
வெரி குட், நல்ல விஷயம். ஆம்.
அதே மாதிரி பொண்ணு வந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம மகளாக நம்ம பாவிச்சு நல்லபடியாக பார்த்துக்கிடுவோம்.
ஓகே, சரி, சொல்லுங்க. ஆ, சரி சரி.
பையன் நல்லா மென்மையானவன், படிச்சிருக்கான், உதவி செய்கிற குணம் வந்து அதிகம். அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான மனைவி வந்தால் நல்லாயிருக்கும்.
நல்ல பெண்ணாக வேணும். சரி, ரைட், ஓகே. பிரவீனுக்கு ஒத்து போகிற மாதிரி ஒரு நல்ல மனைவி, உங்களுக்கு சிறந்த மருமகள் kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவில் அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஆமாம்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பிரவீன் வயது முப்பத்தி ஏழு, பிஏ முடித்தவர், சென்னையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரவீன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine four one six double one. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் சோபனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one eleven one zero three zero. B D S பண்ணியிருக்கிறாங்க. மதுரையில் டென்டிஸ்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. டாக்டர் ப்ரொஃபஷனில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் சோபனா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Centre, landmark for every celebration.
landmark for every celebration.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero five six three seven nine. B E மேலும் M B A பண்ணியிருக்கிறாரு. கனடாவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. பாலாஜி நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது முப்பது. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் எம்பிஏ முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி நான்கு வயது முதல் இருபத்தி எட்டு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero double eight nine double zero.